Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி பதினஞ்சு ரூபா, வெள்ளி எழுபத்தி எட்டு ரூபா இருபது பைசா ஒரு கிராம். நான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து விலை வந்து இந்த ஆறாயிரம் ரூபாய் ரீச் ஆகலை. ஐயாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இப்படி தான் போய்கிட்டே இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேலே அப்படியே கிராஜுவலாக போய்கிட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையுமே சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு மாசமும் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயே ரீச் ஆயிரும் ரீச் ஆயிரும் ஒவ்வொரு மாசமா சொல்லிக்கிட்டே வந்து அப்பயும் அது அந்த விஷயம் வந்து நடக்கலை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜனவரியில நடந்துரும் நான் எதிர்பார்த்தேன். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டுங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். பிப்ரவரியில எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறம் மார்ச்ல வந்து நானே சொன்னேன், நேற்று போட்ட ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தேன், இன்னும் ஒரு சில தினங்கள்ல வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டும், ஆறாயிரம் ரூபாயை தாண்டும் ஒரு சில நாட்கள் ஆகும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் சொல்லியிருந்தேன், ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா இருக்கும்போது சொல்லியிருந்தேன் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்தி பதினஞ்சு ரூபாயா விலை அதிகரிச்சிருச்சு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு ரூபா இருபது பைசா. நேற்று எழுபத்தி ஏழு ரூபா இருந்த ஒரு கிராம் வெள்ளி இன்னைக்கு எழுபத்தெட்டு ரூபா இருபது பைசா, ஒரு ரூபாய் இருபது பைசா அதிகரிச்சிருச்சு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. விலை உயர்வுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வராங்க, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி பதினோரு சதவீதத்துல இருந்த இறக்குமதி வரியை பதினஞ்சு சதவீதமா மாத்திட்டாங்க இறக்குமதி வரி, அது ஒரு காரணம்.
இன்னொன்று வந்து பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடை தான் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வராங்க. ஏன் அதிகரிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு தங்கம் வாங்கி வீட்டில் வச்சிருந்தோம்னா உடனே அதை கொண்டு போய் நம்ம வந்து அடகு வச்சுக்கலாம், அல்லது விற்று நம்ம வேற ஒன்றில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதுவே வந்து ஒரு இடம், ஒரு வீடு, வேற ஒரு ப்ராப்பர்ட்டினா வந்து உடனே அதை வந்து நம்ம வந்து ரீசேல் பண்ண முடியாது. ஒரு கார் வாங்கிட்டு அந்த காரை கொண்டு போய் ஒரு வாரம் கழிச்சு விற்றா கூட பழைய காருன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, ஆனால் தங்கத்துக்கு வந்து அப்படி கிடையாது. இன்னைக்கு ஆறாயிரத்தி பதினஞ்சு ரூபா இருக்கு ஒரு கிராம். இன்னைக்கு ஒரு பத்து கிராம் எடுத்து வச்சுட்டு இன்னும் ஒரு ஒரு மாசம் கழிச்சு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி இரநூறு வந்ததுக்கப்புறம் விற்றோம்னா நமக்கு லாபம் தானே தவிர நஷ்டம் கிடையாது தங்கத்தை பொறுத்தளவில். என்ன ஒண்ணுன்னா, இப்போ நம்ம தங்கம் வாங்க போறோம்னா இன்னைக்கு ஆறாயிரத்தி பதினஞ்சு ரூபா இருக்கு ஒரு கிராம்னா, எட்டு கிராம் வாங்க போறோம்னா அந்த எட்டு கிராமுக்கான பணம் கொண்டு போகணும். இன்னொன்று வேஸ்டேஜ், நம்ம என்ன ப்ராடக்ட் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பத்து பர்சன்டேஜா, ஆறு பர்சன்டேஜா அல்லது பன்னெண்டு பர்சன்டேஜா வேஸ்டேஜ் போடுவாங்க. அதுக்கப்புறம் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. அது எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே மூணு பர்சன்ட் தங்கத்துக்கு வந்து ஜிஎஸ்டி போடுவாங்க. இதெல்லாம் பே பண்ணாதான் நம்ம வந்து நகை வாங்க முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம் ரேட்டுக்காக இந்த கிராம் ரேட்டு பணத்தை மட்டும் பொதுமக்களாகிய நீங்கள் வந்து கொண்டு போயிடக்கூடாது. அதுக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட் கொண்டு போகணும், மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொண்டு போகணும். நீங்கள் என்ன ப்ராடக்ட் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேஸ்டேஜ் வரும். இதெல்லாம் வந்து ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, என்ன தங்கம் விலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராமோட முடிஞ்சு போகிறது கிடையாது. வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்தா தான் நம்ம ஒரு பொருள் ஆபரண தங்கத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வர முடியும். இன்னைக்கு ஆறாயிரத்தி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு சப்போஸ் விலை குறையுதுன்னா ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா குறையலாமே தவிர டக்குன்னு நூறு இரநூறு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஆறாயிரத்தி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ரேட்டு நாளைக்கு அப்படியே ஆறாயிரத்தி முப்பது ஆறாயிரத்தி ஐம்பதா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல இப்ப கிடைச்ச தகவல் படி வந்து பாத்தீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன அந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க தங்கம் வாங்கும்போது நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, டிஜிட் கோடு இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு வாங்குங்க. ஏன்னா நீங்க வாங்குறது தங்கமானு பார்த்து வாங்குங்க. ஏன்னா காசு என்ன சும்மாவா வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.